நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
யாரா நீங்க? டேய் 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 டேய்.
மலரு மலருன்னு எப்ப பார்த்தாலும் உருகுற நீ இப்போ மலரே உன்னை பார்க்கணும்னு தேடி பிடிச்சு தூக்கிட்டு வந்திருக்கா. ஆனா உன் முகத்துல அதுக்குண்டான சந்தோஷம் கொஞ்சம் கூட இல்லையே.
சந்தோஷமா எனக்கா? அத மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டியே.
உன் சந்தோஷத்தை நான் புதைச்சிட்டேனா? அப்ப எதையா உன் சந்தோஷம்? ஐயோ அப்பா, சாரிப்பா சாரிப்பா, நான் ஏதோ பழைய ஞாபகத்துல கொஞ்சம் மரியாதை இல்லாம பேசிட்டேன்ப்பா, சாரிப்பா.
உங்ககிட்ட அதையெல்லாம் நான் எதிர்பார்த்தா என்ன மாதிரியான முட்டாள் யாருமே இருக்க முடியாது.
அப்பா ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்கப்பா.
அம்மா தாயே, மரியாதை இல்லாம கூட பேசு, ஆனா அப்பா அப்பான்னு மட்டும் சொல்லாத, என் காதே கூசுது.
அப்போ என் மூஞ்சிலேயே முழிக்காதுன்னு உன்னை துரத்தி விட்ட பொன்னி தான் உனக்கு இன்னும் வசதி இல்ல, அப்படிதானே? சரி சரி சரி, பரவாயில்லப்பா. அப்பா இங்க பாருப்பா, அவ மூஞ்சிலேயே முழிக்க வேண்டாம்னு சொல்லிட்டா. அப்பா உனக்கு வேற இடமா இல்ல. அப்பா உனக்கு நான் இருக்கேன்ப்பா, நான் இருக்கேன். இத பாருப்பா, அவளை விட உன்னை நல்லா வசதியா வச்சு நான் பாத்துப்பேன்ப்பா. இது பாருப்பா, நீ அவ கூட இருக்கிறது அவளுக்கு பெருமைன்னு புரிஞ்சுக்காம இருக்கா. இது பாரு, உன்னை துரத்தி விட்டால நீ என் கூட இருப்பா, என் கூட இருப்பா. இந்த சொத்து சொகத்தோட நீயும் என் கூட சேர்ந்துட்டா இந்த உலகத்திலேயே எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்ப்பா. அப்பா என் கூட இருந்திருப்பா.
இங்கே இருக்கிறதும் ஒண்ணுதான், நான் நரகத்துல இருக்கிறதும் ஒண்ணுதான்.
வேலுச்சாமி, ஏய்யா, நான் இவ்ளோ தூரம் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ உன் இஷ்டத்துக்கு போனா என்ன அர்த்தம்?
ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். மலரு, பொண்ணு என் மேல கோவிச்சுக்கிறதுல நிறைய அர்த்தம் இருக்கு. ஆனா திடீர்னு நீ என் மேல பாசம் வைக்கிறதுல அது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. தெருவில் இறங்கி நின்று நான் பிச்சை எடுக்கிறத கூட பெருமையா நினைச்சுக்குவேன். ஆனா ஒரு நிமிஷம் கூட உன் நிழல்ல இருக்கிறத நான் சத்தியமா விரும்ப மாட்டேன்.
ஏன் ஐயோ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? என்ன உதாசீனப்படுத்தி உதாசீனப்படுத்தியே தொலைச்சிட்ட. இப்ப கூட நீ என்ன புரிஞ்சுக்க மாட்ட? உன் உசுர அவதான அப்படியே தூக்கி வச்சு ஆடினல, இப்ப என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? இத பாரு, ஒழுங்கா புரிஞ்சு நடந்துக்கோ. இல்ல கட்டாயப்படுத்தி இங்கேயே கட்டி போட்டு உன்னை காவல்ல வச்சிருவேன்.
அந்த நினப்பு வேண்டாம் மேடம். இவரை நீ கடத்திட்டு வந்தது தெரிஞ்சாலே உன்னை உண்டு இல்லைன்னு பண்றதுக்கு நிறைய ஆள் இருக்கு. இதுல கட்டி வேற போடுவியா? ஆ, வாங்க தாத்தா போலாம்.
ஏய், என்னடா உங்க வீட்ல எத்தனை ஹீரோடா இருப்பீங்க?
நல்லது செய்றவங்க எல்லாருமே ஹீரோனா எங்க வீட்டில் எல்லாருமே ஹீரோ தான். வாங்க தாத்தா. ஏய் இருங்கடா, இருங்க. கேட்க மாட்டீங்க. எங்க அம்மா கூட நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாம இந்த மாதிரி சீப்பஸ்ட் ட்ராமாலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த வீடு தான் அடையாளம்னு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இன்னும் 5 நிமிஷத்துல நான் வெளியே போலனா நீங்க எல்லாரும் உள்ள போகிற மாதிரி ஆயிடும். ம், கையெடுங்க. ம், வரட்டா? வாங்க தாத்தா.
என்ன நடக்குதுன்னே தெரியல பவி.
தாத்தாவை நான் இப்படி பார்த்ததே இல்லை சூர்யா. என்னை பார்த்தாலே அவர் அவ்வளோ சந்தோஷமா பேசுவாரு. ஆனா அவர் இங்க வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என்னன்னு கூட கேட்கல.
மாயா இவர் ஆளுங்களை வச்சு கடத்திட்டு போறா, கட்டி வைக்கிறேன்னு மிரட்டுறா. எனக்கு ஒண்ணுமே புரியல பவித்ரா.
அத்தைக்கும் மாமாவுக்கும் சண்டை சரி, இதுல தாத்தாக்கு என்ன பிரச்சனை?
சரி, அவரை நம்ம எதுவும் கேட்டு தொந்தரவு பண்ண வேணாம். விருப்பப்பட்டா விவரம் சொல்லட்டும், இல்லைனாலும் பரவாயில்ல. சரி வா, சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேட்போம், வா. தாத்தா, தாத்தா, ஏதாவது சாப்பிட்றீங்களா?
சூர்யா, நான் 10 நிமிஷத்துல தாத்தாவுக்கு டிஃபன் ரெடி பண்ணி வச்சிடுறேன்.
ஆ சரி, சீக்கிரமா செய். தாத்தா, இப்ப சாப்பாடு வந்துடும், நீங்க சாப்பிடணும். ஆ
எனக்கு எதுவும் வேண்டாப்பா, பசி இல்லை.
தாத்தா, மொத மொத எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க கண்டிப்பா சாப்பிடணும். இங்க பாருங்க, மனசுல ஏதாவது குழப்பம் ஓடிட்டே இருந்தா பசியே வராது. அடிக்கடி நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தது தான். முதல்ல குழப்பத்தை தீப்போம். நான் வேணா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன் தாத்தா. அம்மா மேல இருக்க கோவத்துல மாயா உங்களை கடத்திட்டு போன விஷயத்தையும் நான் சொல்றேன்.
வேண்டாம் சூர்யா, நீ பொண்ணுகிட்ட எதையும் சொல்ல வேண்டாம். நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன்.
தாத்தா, அம்மா கூட பிரச்சனையோ யார் கூட பிரச்சனையோ நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எல்லாம் சரியாகிற வரைக்கும் இந்த வீட்லயே எங்க கூட இருங்க.
சூர்யா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. அதனால தான் நீ சரியான நேரத்தில் வந்து என்னை காப்பாத்திருக்க.
சந்துரு ஃபோன் பண்ணான் தாத்தா. அப்பத்துலேருந்து நான் உங்களை தேட ஆரம்பித்தேன். அதை வச்சு தான் உங்களை கரெக்டாக ட்ரேஸ் பண்ண முடிஞ்சது. ஏன் தாத்தா நம்ம வீட்டை சுற்றி என்னென்னமோ நடக்குது?
புரியலையடா சாமி.
தாத்தா சாப்பிடுங்க தாத்தா.
என்கிட்ட கூட.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா, எனக்காக சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ.
சூர்யா.
மேடம்.
பூஜா.
மேடம்.
அவ்வளோ காஸ்ட்லி மொபைலை தொலைச்சிட்டோங்கிற வருத்தம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையே. அதை தேடவோ என்ன ஆச்சுன்னு ட்ரை பண்ணவோ.
அது வந்து இல்லை மேடம், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அப்படியா?
ஏன் மேடம் இவ்வளோ டவுட்டாக கேட்குறீங்க?
இல்ல, யோசிச்சு பார்த்தேன், எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
என்ன இவ ஒரு மாதிரியா பேசுறா? இதுக்கு வராமலே இருந்திருக்கலாம்.